அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்கக்கூடிய எதிரியை முடக்கக்கூடிய, அதாவது கட்டுப்படுத்தக்கூடிய, உங்களுடைய எதிரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிரயோக முறையெல்லாம் நீங்கள் சரியாக துல்லியமாக செஞ்சீங்க அப்படின்னா தத்ரூபமாக அப்படியே வேலை செய்யும். உங்களுக்கே இதுன்னு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு இதோடைய வேலை இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அனுபவத்தில் கைகண்ட பிரயோக முறை. இதை வந்து உங்களை துன்புறுத்தின எதிரிகளுக்கு பண்ணுங்க. மற்றபடி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய அப்பாவிகளுக்கு இதை ஒருபோதும் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து நரகமாயிரும். சரிங்களா? உங்களை வந்து சும்மா தேவையில்லாமல் எதிரி நீங்கள் ஓய்ந்து இருக்கும்போது கூட எதிரி உங்களை அடிச்சு அடிக்கிறான், உங்களை துன்புறுத்த நினைக்கிறான், நீங்கள் அழியணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னா அந்த மாதிரி எதிரிக்கு இதை பிரயோகம் பண்ணுங்க. சும்மா சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவிகளுக்கு மேலே இதை வந்து ஒருபோதும் பிரயோகம் பண்ணிடாதீங்க. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதை நம்ம ஒரு அப்பாவி மேலே பிரயோகம் பண்ணும்போது அவனுக்கு ஏகப்பட்ட முடக்கம்ங்கிறது உண்டாகும். முடக்கம்னா அவனுடைய பேச்சு கட்டுப்படும். சரிங்களா? அவனுடைய பேச்சு கட்டுப்பட்டுரும். அதே போல் வந்து அவனுடைய தேகமானது ஒரு சில பிரச்சனைகளுக்கு உண்டாகும். அதாவது அவனுடைய உடலில் ஒரு சில பிரச்சனைகள் உண்டாகும். உடலில் எரிச்சல் உண்டாகிறது, இந்த மாதிரியான ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். அவனுடைய திறமைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து சோர்வுகள் தட்ட ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வேலை செய்கிறான்னா அதை அவனை செய்ய விடாமல் சோர்வு தட்டி ஆளை முடக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அவனுடைய வாழ்க்கையில் உண்டாகும். இது கடைசியில் இறுதியில் எங்கே வேண்டும் உங்களுக்கே தெரியும், எங்கே போய் முடியும் அப்படின்னு. அதனால தான் சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தை அப்பாவிகளுக்கு மேலே வந்து இதை வந்து ஒருபோதும் பிரயோகம் பண்ண வேண்டாம்.
அதே போல் இந்த பிரயோக முறையை வந்து யார் வேண்டுமானாலும் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். சரிங்களா? இந்த மந்திரத்திற்கு சாப நிவர்த்தி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு சில மந்திரங்களுக்கு சாப நிவர்த்தி உண்டு. சரிங்களா? அதை ஏன்னா ஒரு சில மந்திரங்கள் மக்களை துன்புறுத்தும். இந்த மந்திரத்தை ஒரு நபர் கற்றுக்கிட்டான் அப்படின்னா அதை வச்சு அவன் வந்து மக்களை வந்து துன்புறுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை உருவாக்குன ஒரு சித்தர்களோ குருமார்களோ என்ன பண்ணுவாங்க, அந்த மந்திரத்துக்கு சாபம் கொடுப்பாங்க. எப்படி சாபம் கொடுப்பாங்கன்னா, அந்த மந்திரம் என் அனுமதியின்றி யாராவது அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ண நினச்சாங்க அப்படின்னா அந்த மந்திரம் அவங்களுக்கு ஆப்போசிட்டாகவே வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில மந்திரங்களை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்க மாதிரியே உங்களுக்கு ஃபீல் இருக்கும். ஏதாவது நீங்கள் மாந்திரிக வழியிலேயோ இல்லை ஏதோ ஒரு மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்க மேலே வேலை செய்கிறதுக்கு பதிலாக உங்கள் மேலேயே ஒரு சில மாற்றங்கள் உண்டாகிறது போல் ஒரு சில அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா அந்த மந்திரங்கள் மேலே சாபம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே போல் இந்த மந்திரத்துக்கு சாபம் கிடையாது. அதனால் இதை நேராக நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். இதை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய ஃபோக்கஸ் சரியாக இருக்கணும். சரிங்களா? ஃபோக்கஸ் அப்படின்னா மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த திறமை உங்ககிட்ட இருக்கணும். சரிங்களா? மனசை ஒருநிலைப்படுத்துறது அப்படின்னா உங்கள் மனக்கண்ணில், சரிங்களா? மனக்கண் அப்படின்னா கற்பனை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உங்களுடைய மனக்கண்ணில் எதிரியுடைய உருவத்தை தத்ரூபமாக கொண்டு வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த இது அதிகமாக இருக்கணும். சரிங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இது வந்து வேலை செய்யும். எதற்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில நபர்கள் அவங்களுடைய எதிரியை மனசில் கற்பனை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய உருவத்தை தெளிவாக இவங்களால் கற்பனை பண்ண முடியாது. புரியுதுங்களா? முகம் தெளிவில்லாமல் இருக்கும். அதாவது இப்போ உங்களுடைய எதிரி இருக்கான், எதிரியை நீங்கள் மனசில் நினச்சி பார்க்குறீங்கன்னா அவனுடைய உருவம் அப்படியே அச்சசலாக தத்ரூபமாக உங்களால் கற்பனை பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மைண்ட் இருக்கணும், ஃபோக்கஸ் இருக்கணும். அதை விடுத்து எதிரியோட உருவம் சும்மா ஒரு ஏனோ தானோன்னு கொஞ்சம் ரப்பரில் அழித்த மாதிரி முகம் தெளிவில்லாமல் இருந்தது அப்படின்னா உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியலை அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையோ இல்லை உங்களுக்கு ஒரு சாதகமான தொந்தரவுகள் இல்லாத ஒரு இடத்துலையோ, ஏன் தொந்தரவுகள் இல்லாத இடமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒருவருடைய உருவத்தை கற்பனை பண்ணி அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி வச்சுருக்கும் போது தேவையில்லாத சத்தங்கள் தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்ததுன்னா டக்குன்னு அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. சரிங்களா? அப்போ இந்த பிரயோக முறையில் தோல்வி உண்டாகும். அதனால் நீங்கள் எந்த விதமான தொந்தரவும் இல்லாத இடமாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ இது மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நீங்கள் உட்காந்துட்டீங்க. இந்த திசையில் தான் குறிப்பிட்டு உட்காரணுமா அப்படின்னா வட திசையில் உட்காரணும், வடக்கு. சரிங்களா? அந்த திசையை பார்த்தபடி உட்காரணும். சரிங்களா? சரி, இப்போ உட்கார்ந்தாச்சு. அடுத்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா மனசை ஒருநிலைப்படுத்துங்க. படுத்தி உங்கள் எதிரியுடைய உருவத்தை அப்படியே தத்ரூபமாக உங்களுடைய மனக்கண்ணில் நினைங்க, அதாவது கற்பனை பண்ணுங்க. எதிரியுடைய உருவத்தை தத்ரூபமாக துல்லியமாக கற்பனை பண்ணுங்க. இல்லை என்னால் கற்பனை பண்ண முடியல, என்னுடைய எதிரியுடைய உருவத்தை என்னால் கற்பனை பண்ண முடியல, இதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும்னா, எதிரியுடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருந்தது, நல்ல குவாலிட்டியான ஒரு ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அதை வந்து அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த ஃபோட்டோ எடுத்து அடிக்கடி நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்துக்கிட்டே இருங்க. இப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த எதிரியுடைய உருவம் உங்ககிட்ட துல்லியமாக பதிஞ்சிரும். சரிங்களா? எதிரியுடைய முகம் துல்லியமாக உங்களுடைய மனசில் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை பிரயோகம் பண்ண முயற்சி பண்ணுங்க. சரி, இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய எதிரியுடைய உருவத்தை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி வச்சுட்டீங்க, அதாவது கற்பனை பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த எதிரியுடைய முகத்தில், சரிங்களா, எதிரியுடைய முகத்தில் லம், சரிங்களா, எதிரியுடைய முகத்தில் லம் அப்படின்னு லா இம் லம் அப்படின்னு எழுதுறது போல கற்பனை பண்ணுங்க. சரிங்களா? எதிரியுடைய முகத்தில் லம் அப்படின்னு எழுதுறது போல கற்பனை பண்ணுங்க. எதிரியுடைய தொண்டை பகுதி இருக்கு இல்லையா, இல்லை அப்படின்னா வாய் பகுதியில் டா இம் டம் அப்படின்னு எழுதுறது போல கற்பனை பண்ணிக்கோங்க. சரி, இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் ஒட்டுறது போலவும், இல்லாட்டினா ஒரு எந்திரத்தில் எழுதி அவனுடைய நெற்றியிலையும் வாய்ப்பகுதியிலையும் ஒட்டுறது போல் கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு அவனுடைய நெஞ்சு பகுதியில் ரீங்க், அந்த குண்டு ரா இருக்கு இல்லையா, அதில் ரீ இக் ரீங்க் அப்படின்னு எழுதுங்க. அதன் பிறகு அவனுடைய வயிற்று பகுதியில் நசி அப்படின்னு எழுதுங்க. சரிங்களா? அவனுடைய வயிற்று பகுதியில் நசி அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டுறது போலையோ இல்லை ஒரு எந்திரத்தில் எழுதி அந்த வயிற்று பகுதியில் வறுப்பது வைப்பது போல் கற்பனை பண்ணுங்க. அதற்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த எதிரியுடைய முகத்தில் லம் இல்லை வாய்ப்பகுதியில் டம் அப்படின்னு எழுதுறீங்க இல்லையா, இதை தியானிக்க ஆரம்பிங்க. இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப எதிரியுடைய முகத்தை பார்த்தே சொல்ல ஆரம்பிங்க, லம் டம் அப்படின்னு. சரிங்களா? அதற்கடுத்து ரிங் நசி. சரிங்களா? இதையும் திரும்ப, அதாவது ஃபஸ்ட்டு லம் டம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதற்கடுத்து ரிங் நசி அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதை மட்டுமே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எட்டு முறை, கீழே அந்த ரிங் நசி அப்படிங்கிறத ஒரு நூற்றி எட்டு முறை, இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு வாங்க. ஒரு சில பேருக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வேலை செய்யும். ஏன்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் அவங்க மந்திரம் பிரயோகம் பண்ணக்கூடிய முறையை பொறுத்து இருக்குது. சரிங்களா? ஒரு சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சரிங்களா? இது அவங்க அவங்களுடைய திறமையை பொறுத்து இருக்குது. இதை வந்து நான் வந்து இத்தனை நாளில் இருக்கணும் என்னால் துல்லியமாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் மாறும், அதனால் நான் சொல்ல மாட்டேன். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் சரியாக பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா எதிரியுடைய அங்கே பேச்சு கட்டுப்பட்டு சகல விஷயங்களும் அடபட்டும், செல்வம் அடபடும், முடக்கம் உண்டாக ஆரம்பிக்கும், எதிரியுடைய உடலில் பாதிப்புகள் உண்டாக ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதை வந்து தவறான வழிகளுக்கு பிரயோகம் பண்ணாதீங்க. அப்பாவிகள் மேலே பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய எதிர்வினைகள் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அதில் ஒன் எந்த விதமான மாற்றமே இல்லை. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம காளிமாமுனியுடைய, அதாவது அதர்வண குரு காளிமாமுனியுடைய மாந்திரிக ஓலைச்சுவடி ரகசியங்கள். இதை முடிஞ்ச வரைக்கும் வரைக்கும் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஓலைச்சுவடிகள் இன்றைக்கி இருக்கும், ஒரு காலகட்டத்தில் அழிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதை முடிஞ்ச வரைக்கும் நாலு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.